Friends, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் மக்கள் திலகம் கட்சி ஆரம்பித்து எழுபத்தி ஏழில் ஆட்சி பிடிக்கிறார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆட்சி பொறுப்பில் இருந்த மக்கள் திலகத்தை கலைத்தது இந்திரா காந்தி பிரதமர், இந்திய பிரதமர். அதை செய்ய வைத்தது இங்கே இருக்கும் திமுக, அதன் தலைவரும். சட்டசபையை கலைத்த ஆறு மாதத்திற்குள் அடுத்த எலெக்ஷனில் மக்கள் திலகம் பெருவாரியான வெற்றிகள் பெற்று மீண்டும் முதல்வராகிறார். என்னடா இவர் எப்போதும் முதல்வராகி கொண்டே இருக்கிறாரே, நம்மளால் ஆக முடியவில்லை என்று மீண்டும் இந்திரா காந்தியிடம் தூது அனுப்புகிறார் மக்கள் திலகம். முரசொலி மாறன் மற்றும் ஒரு சிலரை. அப்போது நீங்கள் சொல்லும் போதெல்லாம் நான் அவர் ஆட்சியை கலைக்க முடியாது, அதற்கு எதனா ஆதாரம் இருந்தால் கொடுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க இந்திரா காந்தி அவர்கள். உடனே அவர் சில பத்திரிகைகளின் செய்திகளை காண்பிக்கிறார். அதில் தென் மாவட்டங்களில், தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் எஸ் பழங்குடியினர் வகுப்பினரிடையே கலவரம் அப்படின்னு செய்திகள் போட்டிருந்தாங்க. இந்த செய்திகள்லாம் வச்சுட்டு நான் ஆக்ஷன் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார் இந்திரா காந்தி அவர்கள். உடனடியாக உள்துறை அமைச்சர் யோகேந்திர மக்வானாவை அழைத்து, நீங்கள் Tamil Nadu க்கு நேரடியாக சென்று பாதிக்கப்பட்ட இடங்களை சுற்றி பார்த்து விசாரித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னுட்டு உத்தரவு போடுறார். யோகேந்திர மக்வானா சென்னைக்கு வர்றார். சென்னையில் அவர் ஹோட்டல் சோழாவில் ரூம் போட்டு நல்லா கவனிச்சிக்கிறாங்க புகார் கொடுத்தவங்க. சரி அப்படின்ட்டு அவரும் தங்கிட்டு காரில் காரில் அந்த பாதிக்கப்பட்ட இடங்களை சுற்றி பார்க்குறார். சுற்றி பார்த்து விட்டு ஒவ்வொரு மக்கள் பிரிவினரிடையும் தனித்தனியாக பதிவு செய்கிறார் அவர்களுடைய பதில்களை. இந்த பதில்களை விசாரித்து கொண்டிருக்கும் போதே மக்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் சந்தோஷமாக இருக்கோங்க, எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் தான் எங்களை எங்களை பிரி பிரித்து விட்றீங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சமயத்தில் தான் மக்கள் திலகத்திடமிருந்து யோகேந்திர மக்வானாவுக்கு ஃபோன் வருகிறது. ஐயா, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரணும், மதிய விருந்துக்கு சாப்பிட வாங்க அப்படின்னு அழைக்கிறார். எதுவும் பிரச்சனை இல்லை, இல்லை எல்லாம் வந்து சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவே அவரும் சரின்னுட்டு கிளம்பி போயிடுறார்.
கிளம்பி போன உடனே அங்கே போய் இவருடைய வரவேற்பை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாயிறார். நம்ம கேள்விப்பட்டதெல்லாம் பொய் போல் இருக்குது, இது தான் உண்மை, நிய ரியல் MGR இவர் தான் அப்படின்ட்டு முடிவெடுக்கிறார். இவரும் எதை பற்றியும் அவர்கிட்ட சொல்லலை, மக்கள் திலகமும் எந்த பற்றியும் கேட்கல, ஏன் வந்தீங்க அப்படின்னு கூட கேட்கல. இவங்களுக்கு தெரியும் போல இருக்குது இல்லையா, அதனால் விட்டுடுறாங்க. அவர் டெல்லி திரும்பின மக்வானா இந்திரா காந்தியிடம் நடந்த விஷயங்கள் பதிவு செய்யப்பட்ட அறிக்கைகளையும் காண்பிக்கிறார். உடனே மக்கள் திலகம் நல்ல மனிதர் தான் போல இருக்கிறதே அப்படின்னு இந்திரா காந்தி யோசிக்கிறாங்க. இவர் அவரை போய் நம்ம பகைச்சிக்கிட்டோமே அப்படின்னு நினைக்கிறாங்க. நல்ல நண்பனாக ஏற்றுக்கிறாங்க மக்கள் திலகத்தை இந்திரா காந்தி அவர்கள். சென்னையில் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் உடல்நிலை சரியில்லாமல் மக்கள் திலகம் இருந்தார். அப்போது இந்திரா காந்தி அவர்கள் தனி விமானத்தில் மக்கள் திலகத்தை பார்வையிட்டு மேல் சிகிச்சைக்காக அமெரிக்காவுக்கு அனுப்பி வைக்கிறார். அதுவும் தனி விமானத்தில் மருத்துவ உபகரணங்களுடன் அனுப்பி வைக்கிறார். இது முடிந்து மக்கள் திலகம் சிகிச்சை பெற்று நலமாக சென்னை திரும்பியவுடன் அவர் மக்கள் திலகம் இந்திரா காந்தி அவர்களை சந்திக்க முடியவில்லை. இந்திரா காந்தி அவர்கள் பாதுகாவலர்களால் சுட்டுக் கொல்லப்பட்ட செய்தி அறிந்து மிகவும் வேதனைப்படுகிறார். அவருடைய மகன் ராஜீவ்காந்தி மேல் அளவற்ற பாசம் வைத்தார். சென்னையில் நடைபெற்ற நேரு சிலை திறப்பு விழாவிற்கு வருகை தந்த ராஜீவ்காந்தியை மிகவும் சிறப்பாக வரவேற்றார் மக்கள் திலகம். பிறகு அதுதான் அவருடைய கடைசி பொதுக்கூட்டமாகவும் மேடை பேச்சாகவும் அமைந்தது. அதற்கடுத்து மக்கள் திலகத்தை மறைவிட்டு தான் ராஜீவ்காந்தி திரும்ப சென்னை வந்தார்.
சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே.